ஹலோ,
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா. உங்க பேரு?
என்னோட பேர் சுபகணேசன் சார்.
சுபகணேசன். சொல்லுங்க சுபகணேசன்.
ஆ சார், இந்த சிம்ம லக்கணத்துக்கு 12ல ராகு புதன் சுக்கிரன் நடந்த வீடு கொடுத்த சந்திரன் 6ஆம் நோய் எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
சிம்ம லக்னத்திற்கு
சிம்ம லக்கணத்துக்கு 12ல புதன் சுக்கிரன் ராகு,
புதன், சுக்கிரன், ராகு. ஓகே.
மகரத்துலேருந்து பௌர்ணமி சந்தியா அதியோக சூரியன் வந்து 11ல.
இல்லை, உங்களுடைய ஜாதகத்தை தான் நீங்கள் சொல்றீங்கன்னு தெரியுது.
இல்லை, என்னுடைய ஜாதகத்துல இல்லை சார், சொல்றேன். சந்திரன் வந்து மகரத்துல இருக்கு.
ம்.
அந்த ராகு தசை வந்து எந்த அளவு கடன் நோய் தருமா இல்லை வசதியான வாழ்க்கை தருமா சார்?
இந்த ராகு தசை முதல்ல இந்த ராகு வந்து எந்த சாரத்தில் இருக்கான்றாங்க. இப்போ இந்த ராகுக்கு வந்து எந்தெந்த கிரகங்களுடைய தொடர்பு கிடைச்சிருக்கு? புதனுடைய தொடர்பு, ரெண்டாம் வீட்டுடைய தொடர்பு, ரெண்டாம் வீட்டு மற்றும் ஏழாம் வீட்டு காரகனாகிய சுக்கிரனுடைய தொடர்பு.
ஆமாம் சார்.
நான் ஃபர்ஸ்ட் காரகத்துவத்தை பேசுறேன்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஃபர்ஸ்ட் காரகத்துவத்தை சொல்றேன், அதுக்கப்புறம் ஆதிபத்தியத்துக்குள்ள போறேன். புரியுதா பாருங்க.
ஓகே சார், ஓகே சார், புரியுது சார், புரியுது சார்.
முதல்ல புதன் புத்திகாரகன், புதனோட சேர்ந்திருக்கார்.
ம் ம்
அதுக்கப்புறம் ரெண்டாம் வீட்டு காரகனாகிய சுக்கிரன் மற்றும் ஏழாம் வீட்டு காரகனாகிய சுக்கிரன், ரெண்டு பேர் அவரோட தொடர்பு.
ம்
12ஆம் வீட்டு காரகன், 12ஆம் வீட்டு ஆதிபத்தியம் இருந்தாலும் மனோகாரகன் மற்றும் சந்திரன் மாதா காரகனாகிய சந்திரனுடைய தொடர்பு.
ஆமாம் சார்.
இது மூணு தொடர்பு வந்துருச்சு.
ஆமாம் சார்.
இது காரக ரீதியில. அப்போ நீங்க ஆனா, இது ஜாதகர் ஆணாக இருந்தால் மனைவி, புத்தி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் நகரணுன்ற அமைப்புகள் வந்துருச்சா?
ம் கண்டிப்பாக வந்துருக்கு சார்.
இப்ப ஆதிபத்தியத்தை உள்ள கொண்டு வாங்க. ரெண்டாம் வீடு தனம், தனாதிபதியோட சேர்ந்திருக்கார்.
ம் ம்
மற்றும் 10ஆம் வீடு மற்றும் 3ஆம் வீடு சொல்லக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்திருக்கார்.
ம்
வந்துதா? அப்ப சுக்கிரன் இங்க வந்து அந்த இடத்துல சுக்கிரன் யார்?
கண்டிப்பாக சார்.
அவரு? அவர் வந்து இந்த அமைப்பு, அதாவது ஜீவனாதிபதி, 10ஆம் அதிபதி.
ஜீவன. ஆமாம் சார்.
ஓகே, அப்ப 2 10 ஜீவனத்திற்காக தொழில் அமைப்புகள்னு வந்துருச்சா?
ஆமாம் சார்.
இந்த இடத்துல தான் சந்திரன் எந்த சாரத்தில் இருக்க போறார், சந்திரனுடைய அமைப்பு என்ன அப்படின்றத உள்ள கொண்டு வரணும்.
ம்
ராகுவுடைய அமைப்பு என்னன்றது, அவர் விரையாதிபதியாக செயல்பட போறாரா, அந்த பார்வையில பார்க்க போறாரா, இல்ல அவர் பார்க்கக்கூடிய பார்வை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஜீவனத்திற்காக இந்த ராகு உங்களை நகர்த்த போறாரா?
ம்
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது சார், புரியுது.
இதுதான் நீங்க இப்ப கால்குலேட் பண்ணணும், வேற எதையுமே கால்குலேட் பண்ணணும். அதுக்கு இந்த இடத்துல ராகு வாங்கிய சாரம் ஒருவேளை புதனுடைய சாரத்திலேயே இருந்தா ஒரு பலன், சனியோடைய சாரத்துல இருந்தா ஒரு பலன், குருவோடைய சாரத்துல இருந்தா 200% நவுத்துவார்.
ம் ம் ம். Okay sir.
அந்த இடத்துல புனர்பூசத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம்.
ம்.
200% இந்த ராகு இருக்கிற இடத்த விட்டு நகர்த்துவார். ஏன்? 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் ராகு இருக்கார். மற்றும் இந்த இடத்துல ராகுக்கு 5ஆம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கார்.
கண்டிப்பா. 5ஆம் தேதி.
8 மற்றும் 5ஆம் அதிபதி சாரம் மற்றும் 12ஆம் அதிபதியுடைய தொடர்பு பெற்றிருக்கார்.
ம்.
மற்றும் ஜீவனாதிபதி மற்றும் தனாதிபதியுடைய தொடர்பை பெற்றிருக்கார். அந்த ராகு என்ன இந்த மறுமுனையில கேது இருக்கும்ல,
Super sir, super. கண்டிப்பா, கண்டிப்பா. Super sir. ஆ.
அதையும் சேர்த்துக்கணும்ல. அப்ப இந்த அமைப்புக்குள்ள எங்க வந்து விழுது அப்படின்னா கடைசியில டிட்டர்மைன் பண்ண போறது சாரம் தான்.
ஆமா சார். கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். Super sir.
கடைசி டிட்டர்மினேஷன் இங்க வந்து சாரம் தான் பண்ணும். முதல்ல இத்தனையும் நான் விளக்கிட்டேன். முதல்ல எடுத்த உடனே சாரத்துக்கு வரல.
ம்.
இத்தனையும் விளக்கிட்டு கடைசி டிட்டர்மினேஷன் உங்களுக்கு சாரத்துக்குள்ள வரும்பொழுது எந்த சாரத்தில் இருக்கார்? ஒரு உதாரணத்திற்கு 6ஆம் அதிபதியோடைய சனியோடைய சாரத்தில் இருக்கார். அந்த சனி 6ஆம் வீட்டிலேயே இருக்காருன்னு வச்சுப்போம்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு வேலைக்காக நகர போறீங்க.
Okay sir.
ஏன் வேலைக்காக நகர போறீங்க? சனி கிட்ட உங்களுக்கு தொடர்பு கொண்டிருக்கிறது 12ஆம் அதிபதி மற்றும் சனியோடைய தொடர்பு இருக்க போதாக்க வேலைக்காக நகர போறீங்க.
ம்.
இருக்கிற இடத்துல இருந்து நகர போறீங்க.
ம்.
வெளிநாடு அமைப்புகள் கூட இங்கே அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குருவோடைய சாரத்தில் இருக்கார்.
கண்டிப்பா.
அந்த குரு வந்து உங்களுக்கு இங்கேயே இருக்காருன்னு வச்சுப்போம். 8ல உக்காந்துட்டு இருக்கார்.
ம்.
வெளிநாடு, இதுக்கும் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் வரும். இங்க சனிக்கு வந்து வேணா மாநில பிறந்த இடத்த விட்டு வேற மாநிலத்துக்கு போவீங்க. ஆனா குருவோடைய சாரத்துல இருந்தா வெளிநாட்டுக்கே கூட போகக்கூடிய அமைப்புகளை கொண்டு வந்து கொடுப்பார். ஏன் இந்த இடத்துல இங்கதான் நான் மெயினா சுபக்கிரகம் பாபகிரகம்ன்றதை சேர்க்கவே மாட்டேன்.
ம். கண்டிப்பா சார்.
இது வந்து சுக்கிரனோட தொடர்புல இருக்கார், குருவோடைய பார்வையில் இருக்கார்னு சேர்க்கவே மாட்டேன். இதற்கு பதிலாக இந்த அமைப்புகள் சுக்கிரனுடைய அது ஆதிபத்தியத்தை கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
கண்டிப்பா சார். சார், இப்போ புதனுடைய சாரத்துல இருந்திருந்தா லாபத்தை அதிகமா கொடுக்கணுங்களா சார் ராகு வந்துட்டு?
நான் சொல்ற இல்ல, அந்த புதன் அங்கேயே இருக்கார்ல, விரயத்தை செய்வார்.
அப்படிங்களா சார்? Okay sir.
Point புரியுதா? புதன் அங்கேயே தானே இருக்கார், 12லயே தானே இருக்கார்,
ஆ. ஆமா, ஆமா.
12 இருக்கார்ல. இந்த இடத்துல சந்திராதியோகம் வேலையே செய்யாது, விரையாதிபதியுடைய பார்வையா பார்ப்பார்.
ஆ.
அங்க சாரம் கொடுத்தது ராகுவும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துலயே, புதனும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துலயே லக்னத்துக்கு 12ல இருக்கார். மற்றும் சந்திரனுக்கு 7ல இருக்கார். சந்திரனுக்கு 7ல இருக்கக்கூடிய புதன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாக இருக்கார்ன்றதுனால கடுமையான தொழில் ஆரம்பிச்சு விரயத்தை கொண்டு வந்து விட்டுரும்.
கண்டிப்பா சார். கரெக்டு தான், கரெக்டு தான். Super sir.
இப்ப நீங்க இது யார் உங்க ஜாதகமா?
ஆமா சார், ஆமா.
நீங்க என்ன பண்ணீங்க? இதான் உங்களுடைய அமைப்பா? இப்ப என்ன பண்ணீங்க?
ஆமா சார். ஆன்லைன்ல நிறைய காயின்ஸ்லாம் கேம் எல்லாம் விட்டு நிறைய பணம் லாஸ் ஆயிடுச்சு சார் எனக்கு வந்துட்டு.
அவ்வளோ. இப்ப புரிஞ்சிச்சா யார் சாரத்துல இருக்காங்க?
புதன் சார், ஆயில்யம் இந்த புதன்.
<laughs> வந்துருச்சா பலன் வந்துருச்சா?
அது வந்துருச்சு சார், வந்துருச்சு சார்.
இப்படிதான் ஜோசியத்தை புரிஞ்சுக்கணும். இங்க குரு சுக்கிர தொடர்போடையும் சந்திராதியோகத்திலையும் இருக்காங்கன்னு எடுத்தீங்கன்னா பலன் தவறி போகும்.
ம். கண்டிப்பா சார்.
சரியா? நன்றிப்பா, நன்றி.
Ah, thank you sir, thank you.
Thank you.